ராஜாதி ராஜனாம் கர்த்தாதி கர்த்தனாம் இயேசு ராஜாவின் இனிய வல்ல நாமத்தினாலே காலை வேளையில் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை 2 நாளாகமம் 17:6. கர்த்தருடைய வழிகளில் அவன் இருதயம் உற்சாகம் கொண்டது. பிரியமானவர்களே, கர்த்தர் யோசபாத்தோடு இருந்தார். அவன் பாகால்களை தேடாமல் தாவீது முன் நாட்களில் நடந்த கர்த்தருடைய வழியில் இவனும் நடந்து கர்த்தருடைய கற்பனைகளின்படி நடந்து கொண்டதை நாம் பார்க்கிறோம். அதனால் கிடைத்த பரிசு, கர்த்தர் யோசபாத்தின் கையில் ராஜ்யபாரத்தை திடப்படுத்தினார். அவனுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியா இருந்தது. ஆம், இன்று கர்த்தருடைய வழியில் நாம் நடந்தால் இவ்விதமான ஆசீரை பெற்றுக்கொள்வோம். ஒரு மனிதன் கர்த்தருடைய கற்பனைகளின்படி நடந்தால் அவர்களோடு கர்த்தர் இருப்பார். கர்த்தரின் வழிகளில் பிரியமாயிருந்தால், அதில் உற்சாகமாயிருந்தால், அதை உற்சாகமாய் ஏற்றுக்கொண்டால் நிச்சயம் அவர்களோடு கர்த்தர் இருப்பார். தேவஜனமே, கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்கள், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள், அவர் வழியில் உற்சாகமாய் நடவுங்கள். அப்போது கர்த்தர் உங்களோடு இருப்பார். எந்த மனுஷன் கர்த்தருடைய வழியில் உத்தமமாய் உற்சாகமாய் நடக்கிறார்களோ அவர்கள் மேலும் மேலும் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே இருப்பார்கள். சிலரை நாம் பார்க்கும்போது அவர்களிடத்தில் ஆண்டவருக்கு, அவருடைய கற்பனைக்கு, வசனத்துக்கு கீழ்ப்படியுங்கள் என்றாலே கசப்பாக இருக்கும். கர்த்தருடைய வழியில் நடவுங்கள் என்றாலே கசப்பாக இருக்கும். ஜெபியுங்கள், வேதம் வாசியுங்கள், கர்த்தரோட பேசுங்கள், ஆராதனைக்கு வாருங்கள், இரவு ஜெபம் உபவாச ஜெபம் வாருங்கள், ஜெபிப்போம் என்று சொன்னாலே கசப்பாக வெறுப்பாக இருக்கும். ஊழியத்தை தாங்குங்கள், கர்த்தருக்காக எதையாகிலும் செய்யுங்கள் என்றாலே முகம் வாடும். இப்படிப்பட்டவர்களின் இருதயம் இருண்டு கிடக்கும், உற்சாகம் இருக்காது, வாழ்க்கையில் விருத்தி இருக்காது. தேவஜனமே, உங்கள் இருதயம் கர்த்தருடைய வழிகளில் உற்சாகம் கொண்டிருக்கிறதா? அனலுமின்றி குளிருமின்றி இருந்தால் ஆண்டவர் வாந்தி பண்ணி போடுவார். இன்று ஒரு தீர்மானம் எடுப்போம். கர்த்தருடைய வழியில், கற்பனையில், ஜெபத்தில், அவரை தேடுவதில், வசனத்துக்கு கீழ்ப்படிவதில், அவரோடு நெருங்கி பழகுவதில் என் இருதயம் உற்சாகம் கொள்ள வேண்டும். எதையும் மனதார செய்ய வேண்டும். கர்த்தருடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் உற்சாகமாய் செய்ய வேண்டும் என்று. ஆம், இதற்கு பரிசு ராஜ்யபாரம். கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியாக இருக்கும். சகல ஜாதிகளிலும் நம்மை மேன்மையாக வைப்பார். ஆமேன்.